நவராத்திரி விழாவானது உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. நம்முடைய இந்தியா மட்டுமல்லாமல் அண்டை நாடுகள் பலவற்றிலும் கூட இந்த நவராத்திரி விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பன்னாட்டு அளவில் பரந்து விரிந்த அரிமா சங்கமும் இந்த நவராத்திரி விழாவை தங்களுடைய செயல் திட்டங்களில் ஒன்றாக அறிவித்து கொண்டாடுவது உண்டு. அந்த வகையில் இன்றைய தினம் கரூரில் லயன்ஸ் சங்கத்தின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய காந்தி கிராமம் சைன் லயன்ஸ் சங்கத்தைச் சேர்ந்த ரமணன் அவர்களுடைய இல்லத்தில் இந்த நவராத்திரி கொழு காட்சியை கரூர் மெஜஸ்டிக் லயன்ஸ் சங்கம் சார்பாக பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த குழுவினுடைய வரலாற்றிற்கு எண்ணற்ற வரலாறுகள் சொல்லப்படுவதுண்டு. விக்ரமாதித்தன் காலத்திலேயே விக்ரமாதித்தனானவன் அவன் இந்த பல்வேறு வகையான கேளிக்கைகளிலும் பல்வேறு வகையான பொழுதுபோக்குகளிலும் காலம் செலுத்தி நாட்டை கவனிக்காத சூழ்நிலையில் மக்களெல்லாம் வருந்தி வேதாளத்திடம் கதை கேட்பதையே குறியீடாக கொண்டிருக்கிறான் என்பதற்காக மக்களெல்லாம் ஒரு ஞானியிடம் சென்று இதற்கு என்ன மாற்று வழி என்று கேட்டபோது அப்பொழுது அவன் சொன்னானா, இந்த பொம்மைகள் செய்து நவராத்திரி கொழுவிற்காக அற்புதமான பொம்மைகளை உருவாக்குகிற குடும்பம் நிறைந்து வாழ்கிற இந்த பகுதியில் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த சாலிகிராமன் என்பவன் நினைத்தால் இதை மாற்றலாம் என்று சொன்னாராம். உடனே சாலிகிராமனுடைய பெற்றோரை சந்தித்து அம்மன்னனுடைய அந்த கேளிக்கைகளை எல்லாம் சொல்லி இதற்கு மாற்றம் வேண்டும் என்று கேட்டபோது விக்ரமாதித்தனை எதிர்ப்பதா என்று பெற்றோர்கள் எல்லாம் ஐயப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த சாலிகிரான் என்று சொல்லக்கூடிய அவன் உடனடியாக இதை ஏற்றுக்கொண்டு ஆயிரக்கணக்கான குதிரை பொம்மைகளையும் ஆயிரக்கணக்கான யானை பொம்மைகளையும் ஆயிரக்கணக்கான படைவீரர் பொம்மைகளையும் செய்து அவற்றையெல்லாம் அந்த சுடு நெருப்பில் வைத்து அந்த பொம்மைகளை எல்லாம் தயார்படுத்தி வெளியே பரப்பி வைத்து அந்த பொம்மைகளின் மீது தன்னுடைய அந்த புனித நீரை தெளித்ததும் யானை பொம்மை யானைகளாக மாறியும் குதிரை பொம்மைகள் குதிரைகளாக மாறியும் அப்படைவீரர்களுடைய பொம்மை படைவீரர்களாக மாறியும் போரிட்டு அதிலே விக்ரமாதித்தனை தோல்வியறச் செய்து மைசூரிலே தர்பாரிலே அமர்ந்த அந்த சிறப்பு காட்சி தான் இந்த நவராத்திரி என்று சொல்வார்கள். எனவே இவற்றையெல்லாம் பொம்மையாக பார்த்தால் பொம்மை, ஆனால் இங்கு இருக்கிற ஒன்றாம் நிலையிலிருந்து ஓரறிவு உயிரிலிருந்து ஒன்பதாம் நிலை தெய்வீக நிலை வரை எல்லாமே உயிர்ப்புள்ளவை, வளரும் தலைமுறைக்கு நம்முடைய வரலாற்றை காட்டக்கூடியவை, மிக அற்புதமான செயல்பாடுகளை விளக்கக்கூடிய இந்த கொழு திருநாளில் அரிமா பேரியக்கமும் பங்கு பெற்று அரிமா நண்பர்களும் இந்த கொழு வைத்து கொண்டாடுகிற இந்த தருணத்தில் கரூர் மெஜஸ்டிக் லயன்ஸ் சங்கம் திரு ரமணன் குடும்பத்தாரை பாராட்டி இந்த விழாவிலே கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அண்ணா அண்ணா இன்னும் நீங்கள் இன்னும் அண்ணா இப்படி வாங்க. இந்த.
நல்லா தெரியும்.
நீங்கள்
அது கையில் மட்டும் வச்சுருக்கேங்க. திருப்பி வைங்கண்ணா. ஆ,
ஆமாம்.
ஒரு நிமிஷம்ண்ணா. பேச்சாண்ணா ஸ்பீச்.
ஆமாம்.
அப்போ அங்கே நில்லுங்க. இந்த இதை ஒட்டி நீங்கள் அப்படி ஒட்டி நில்லுங்க அண்ணா. நீங்கள் அங்கே ஒரு நிமிஷம்.